கேது தசா புக்தி நடக்குதா? இதை தயவு செய்து பண்ணாதீங்க. பொதுவாக முதல்ல கேது தசா எத்தனை வருஷம்? ஏழு வருஷங்கள் செயல்படும். கேது புக்தி காலம் என்பது ஒவ்வொரு தசாவின் காலத்தை பொறுத்து நிச்சயம் மாறுபடும். ஒவ்வொரு தசாவும் ஒவ்வொரு விதமான தசா புக்தி காலங்களை தீர்மானிக்கக்கூடியது. பொதுவாகவே கேது கேது தசால கேது புக்தி அப்படின்னா ஒரு வருஷம் என்பது செயல்படும். இதே அளவு மற்ற தசாக்கள் வரும்போது கேது புக்தியோடைய கால அளவு நிச்சயமாக மாறுபடும். பொதுவாக கேது செயல்படக்கூடிய தன்மை என்பது எந்த ராசி வீட்டில் இருக்காரோ அந்த ராசி வீட்டுக்கு ஏற்ப தான் அவர் செயல்படுவார். ஏன்னா கேது இயல்பாக செவ்வாயை போன்று செயல்படக்கூடிய கிரகம், முழுமையான ஒரு பாவ கிரகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு சர்ப்ப கிரகம்னால. ஸோ எந்த ராசியில் நிற்காரோ அந்த ராசி வீட்டின் அதிபதியை போல செயல்படுவார் நிச்சயமாக. கேது தசா கேது புக்தியில் செய்யக்கூடாத விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியமானது. ராகு தசையில் நம்ம அதிகமாக எல்லா விஷயங்களுக்கும் முயற்சி பண்ணுவோம், பிரயத்தனம் பண்ணுவோம். ஆனால் கேது தசா கேது புக்தியில் செய்யவே கூடாத விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கேது நின்ற வீட்டில் தான் நம்ம இந்த பிறவியில் அனுபவிக்கக்கூடிய கர்ம பலன் நிறைந்துள்ளது. கர்ம பலன் அப்படின்னு சொல்கிறத விட கேதுவை சஞ்சித கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகம். அதாவது முன் ஜென்மத்தில் நம்ம சேர்த்து வைத்த அத்தனை விதமான கர்மாவின் வினை பயன்களை இந்த பிறவியில் நமக்கு கொடுப்பதற்கான அமைந்த பாவகம் தான் கேது நின்ற வீடு. சரி, ஜாதகத்தில் கேது எந்தெந்த இடத்துல எல்லாம் நிற்கும்போது பெரிய அளவிலான கர்ம பலன் தோஷங்களை கொடுக்கும்? செவ்வாய் கேதுவோட சேர்ந்திருக்கும் போது, சனி கேதுவோட சேர்ந்திருக்கும் போது, சந்திரன் கேதுவோட சேர்ந்திருக்கும் போது, சூரியன் கேதுவோட சேர்ந்திருக்கும் போது, அல்லது ஆறு பன்னிரெண்டுன்னு சொல்லக்கூடிய கர்ம பாவகங்கள் முன்பிறவி ஜென்ம அமைப்புகளை குறிக்கக்கூடிய பாவகங்களில் கேது தனித்திருக்கும் போதோ, கடகம் மகரம் துலாம்னு மற்றும் மேஷம்னு சொல்லக்கூடிய ஒன்று ஏழு நான்கு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திர பாவகங்களில் கேது தனித்திருக்கும் போதுமே நிச்சயமாக கர்ம பலன் நிறைந்துள்ளது. குறிப்பாக இந்த அமைப்புடைய ஜாதகர்கள், இந்த அமைப்பை உடைய நபர்கள் தான் கேது தசாபுக்திகளில் எதை செய்யக்கூடாதுங்கிற விஷயத்த முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கேது தசாபுக்தியில் மிக முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், உயிருள்ள உறவுகள்னு சொல்லக்கூடிய நம்மை சார்ந்த உறவினர்களுக்கு நம்ம எதையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறது முக்கியமான விஷயங்கள்.
நபர்கள், உறவுகள்னு சொல்லக்கூடிய
கேது சர்ப்ப கிரகம். நம்மை சுற்றியுள்ள நபர்களிடமிருந்து கேது தசாபுக்தி காலகட்டங்களில் கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ நம்ம கூடாது. பொதுவாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் என்பது கர்ம பலனின் அடிப்படையில் செயல்படுவதனால உங்களிலிருந்து பணம் வெளியில் போகும்போது அதை நீங்கள் கண்டுக்க வேணாம். ஆனால் பணம் கொடுத்துட்டு ஏமாறக்கூடிய நிலைகள் அதிகம் ஏற்படும் என்ற அமைப்பில் யாருக்கும் கடன் கொடுக்காமல் அந்த காலத்தை கடத்தி விடுவது, கடன் பெறாமல் காலத்தை கடத்துவது தான் மிகப்பெற மிகச்சிறந்த விஷயமாக இருக்கும். ஏனென்றால் கடன் மூலமாகத்தான் பிரச்சனை துவங்கி கேது மன உளைச்சலை கொடுப்பார். கேது என்பது இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி காமிச்சு உங்களுக்கான கர்ம பலனை கண்ணில் மறைத்து உங்களுக்கான துன்புறுத்தல்களையும் அச்சத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
இந்த காலகட்டத்தில் புதிய தொழிலுக்கு முதலீடு செய்யாதீங்க.
பங்குச்சந்தை ரீதியான பணம் வரக்கூடிய அமைப்புகளில் முதலீடு செய்து ஏமாற்றம் அடையாதீங்க. நகை மற்றும் அடமானம் வைத்து கால்நடை தொழில் வாங்க அமைக்கக்கூடிய விஷயங்கள், புதிய கால்நடைகளை வாங்கிக்கிறது, தன் பேரில் சொத்து வாகனங்களை அமைத்துக்கொள்வது, இது எதுவுமே நிரந்தரமாக லாபகரமாக நிச்சயம் தங்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் பெரும்பாலும் ஈடுபடுறதை குறைத்து கொண்டாலே உங்களுக்கான மன அவஸ்தைகள், மன உளைச்சல்கள் குறைந்துரும். மன ரீதியான தாக்கத்தை கொடுப்பது தான் கேதுவின் மிகப்பெரிய பலம் என்பது உண்மையாகும்.